திராவிட மாடல் ஆட்சியில ஒரு பறையர் பிரிவு தலைவரை ரிமாண்ட் கூட்டு போறாங்க, பாத்துக்கலாம்.
ரொம்ப.
சீமான் அவர்கள் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்யப்பட்டது அடாவடித்தனமானது என்றும் இது அதிகார அத்துமீறலின் உச்சம் என்றும் குறிப்பிட்டிருக்காங்க. காவல்துறை தலைமை இயக்குனர் அலுவலகத்திற்கு புகார் அளிக்க சென்ற போது ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அவர் தன்னை தற்காத்து கொள்வதாக முயன்றதாகவும் இது தொடர்பான வீடியோ ஆதாரங்கள் ஊடகங்களில் வெளியான பிறகும் அவர் மீது பொய் வழக்கு புனையப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டது வெளிப்படையான பாசிச வெறியாட்டம் என்று கூறியிருக்காங்க. இந்த நிகழ்வு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியிருக்காங்க. அதிகார திமிரிலும் பதவி போதையிலும் இருக்கும் ஆட்சியாளர்களின் நாட்கள் எண்ணப்படுகின்றன என்றும் அவர்கள் வீசு அவர்களின் அரசும் அதிகாரமும் வீழும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும்.
தலைவர் திருமாவளவன் வாழ்க! தலைவர் திருமாவளவன் வாழ்க!
இருடா, டேய். ஒரு நிமிஷம்.
<laughs>